அனைவருக்கும் வணக்கம். AMT Positive அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு எப்போது கர்மா ஒட்டும், அந்த தலைப்புல தான் பார்க்க போறோம். மீண்டும் தலைப்பை சொல்றேன், எப்போது கர்மா ஒட்டும். இப்போ இந்த தலைப்புல என்ன புரிஞ்சுக்கலாம், அந்த கர்மா எப்படி ஒட்டும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இப்போ கர்மான்னா முதல்ல என்ன, அதை புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். கர்மா அப்படின்னா கர்மம் அப்படின்னாலே வேலை, செயல், அதற்கேற்ற விளைவுகள் வந்தே தீரும். நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கு விளைவுகள் வரதான் செய்யும். செயல் செய்யாம இருக்கிறது பாசிபிளா? உடல் அளவில் செயல் செய்யாமல் இருக்கிறது கூட ஓரளவு பாசிபிள். கையை கட்டிட்டு சும்மா உட்காரலாம், சோம்பேறிகள் போல. மனதளவில் அதை மாதிரி செயல் செய்யாமல், that is moment பண்ணாமல், மனதளவில் சிந்திக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்கு தான் மெடிடேஷன்லாம் டூலா, யோகா, தியானம்னு கொடுக்கறது, பிராணாயாமம், இதெல்லாம் வந்து மனதை ஒரு நெறிப்படுத்துவது, ஒழுங்குபடுத்துவது, தேவையான விஷயத்திற்கு தேவையான வகையில் வேலை பார்ப்பது, ஒட்டாமல் வேலை பார்ப்பது, இப்படி பல இதை நான் அதை அனுபவத்தில் உணர முடியும். இப்போ எப்போது கர்மா ஒட்டும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி கர்மாவை பற்றி பார்க்குறப்ப, கர்மானாலே செயல்ன்றிருக்கேன். இந்த செயலுக்கேற்ற விளைவு வரதான் செய்யுங்கிறேன். இப்போ ஒரு காரியத்தை நம்ம செய்கிறப்ப நான்கிற தன்மை இருந்தாதான் அதை செய்யறதுக்கே தோணும், இல்லாட்டி செய்ய தோணாது. ஏன்னா செய்கிறவன் இருக்கணும். செய்கிறவன் இல்லைன்னா எப்படி செய்ய முடியும்? செய்கிறவன் வேணும். அப்போ இந்த நான்கிற தன்மையோட நீங்கள் செய்யக்கூடிய எந்த செயலும் ஒட்ட தான் செய்யும். எந்த காரியமும் நல்ல காரியங்கள் செஞ்சீங்கன்னா புண்ணியங் புண்ணியங்களாக வந்து ஒட்டும். கெட்ட காரியங்கள், பிரச்சனைகள், மற்றவர்களுக்கு தீங்கு, நெகட்டிவை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை அதற்கான காரியங்களை செய்கிறீங்களா, அப்போ நெகட்டிவான அந்த இது வந்து ஒட்ட தான் செய்யும். That is பாவம். பாசிட்டிவான இருக்கிறது புண்ணியம். ஸோ பாவத்தையோ புண்ணியத்தையோ அனுபவிக்க மறுபிறவி, அது இந்துக்கள் இந்த இந்து மதத்தில் அது சொல்லப்பட்டிருக்கு. மறுபிறவி எடுக்கிறது, புண்ணியம் செஞ்சாலும் புண்ணியத்தை அனுபவிக்க வரணும். அதில் தான் மகாபாரதத்தில் இந்த கிருஷ்ண பகவான் கர்ணன்ட்டேருந்து அவன் பண்ண பண்ணிய புண்ணியங்கள்லாம் தானமாக கேட்பார். அப்போதான் அவனுக்கு அழிவு வரும். அதற்காக புண்ணியம் இருக்கிற வரைக்கும் அதை அந்த நல்லதை அனுபவிக்க அவன் பிறவி எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். பிறவி பெருங்கடல் நீங்கணும்னாக்க நடுப்புற பாவ புண்ணியங்கள்ல நம்மளுக்கு ஒட்டக்கூடாது. அப்ப கர்மா எப் எப்போது ஒட்டும் அப்படின்னா, நீ நான்கிற தன்மையோட நீங்க செய்யக்கூடிய அத்தனையும் பாவமாகவோ புண்ணியமாகவோ நற்செயல்கள் உங்க செயல்கள் மூலம் பிறருக்கு, உங்களுக்கு இல்லை பொதுவாக நன்மை பயக்கும்னா புண்ணியமாக வந்து ஒட்டதான் செய்யும். அதை அனுபவிக்க நீங்க மறுபிறவி எடுக்க தான் செய்ய வேண்டும். இதே நீங்க செய்யக்கூடிய செயல் உங்களுக்கோ அறியாமையால கூட, ஏன்னா நமக்கே நம்ம தீங்கு செஞ்சுக்க முடியாது, கெடுதல் பண்ணிக்க முடியாது. நம்மளுக்கு நல்லதுன்னு நினைச்சிட்டு செய்வோம், மாட்டிக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்கிறோம்னு சொல்லி கடன் வாங்கி கொடுத்துருப்போம், இல்லை கையெழுத்து போட்டிருப்போம், நம்ம மாட்டிக்குவோம், துன்பத்தை அனுபவிக்க வேண்டியிருக்கும். அது அறியாமையால் நிகழக்கூடிய ஒன்று. அதுவும் ஒட்ட தான் செய்யும். நான் நான் வாங்கி கொடுத்தேன், நான் அவருக்கு உதவி செஞ்சேன், நான் பண்றேன் அப்படிங்கிறப்ப நான்கிற தன்மையோட நீங்க செய்யறப்ப அது ஒட்ட தான் செய்யும்னு நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கேன். இப்போ கடன் வாங்கி தர்றது ஒரு பெருமைக்காக, ஒரு மரியாதைக்காக. என்னை மதிக்கிறாங்க, அவங்க கொடுக்குறேங்கிறாங்க, இவன் பாவம் கஷ்டப்படுறான், ஒரு மீடியேட்டர் மாதிரி வாங்கி கொடுத்து விடுவோமே, ஒரு கையெழுத்து தானே போட போகிறோம், நம்மள்கிட்ட காசு இருந்தால் நம்ம கொடுப்போம், இல்லை பட் இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குன்னு போடுறப்ப அது அறியாமையால் மாட்டிக்குவேன். இல்லை நீங்களே கையில் வச்சிட்டு இருக்கப்ப சரின்னு கொடுக்குறீங்க, அவன் கடன் கேட்குறான் கொடுக்குறீங்க, திரும்ப வரல அப்படின்னாக்க அதோட விளைவுகள் நெகட்டிவாக தான் வரும். ஒழுங்கான ஆள்கள்கிட்ட, நேர்மையானவர்கள்ட்ட கொடுக்கும் பொழுது அவங்க பொருளை திருப்பி கொடுக்காட்டியும் நம்ம மனசு நோகாதபடி சரியான முறையான பதில்கள், முறையான உண்மையாக நடந்து கொள்வாங்க. அப்போ நம்மளுக்கு தோணாது, அந்த பணம் போனாலும் போயிட்டு போகுதுன்னு தான் தோணும். பாவம் அவன் நல்லா முயற்சி பண்ணியிருக்கான், பாவம் அவனால் கொடுக்க முடியல, போனா போயிட்டு போகுது அப்படின்னு அவன் மனநிலையிலிருந்து உணர்ற மாதிரி ஆயிடும். இல்லாட்டி பாவம் தான் வந்து சேரும். கெட்ட ஆட்கள்கிட்ட கொடுக்குறப்ப இது பண்றப்ப அவன் கெடுதல் தான் பண்ணுவான். அவன் நல்லா சம்பாதிப்பான், பணம் கேட்குறப்ப கொடுத்த பணத்தை கேட்டால் பகை தான் வரும். கொடுத்ததை கேட்டால் அடுத்தது பகைமாங்கல்ல சொலவடை, அதை மாதிரி தான் வரும். ஆக நீங்கள் கொடுக்குறப்பையும் நீங்கள் கொடுக்குறீங்க, நான்கிற தன்மையோட கொடுக்கறது, நான்கிற தன்மை இல்லாமல் கொடுக்கறது எப்படி அப்படின்னு இப்போ ஒரு ஒரு ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா புரியும். நான்கிற தன்மையோட நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஏதாவது ஒரு இதை எதிர்பார்த்து செய்வீங்க. அவங்க நம்மளை மதிப்பாங்க, நம்மளுக்கு ஒரு அடிமை சிக்குவான், இல்லை அவங்க வழியாக லாபம் கிடைக்கும், இல்லை இது அதிக வ வட்டி வரி வ வருமானம் எக்ஸ்ட்ரா வர்ற மாதிரி வரும், இல்லை பேரு புகழ் கிடைக்கும், ஏதோ ஒன்று அந்த காரணத்தோட தான் செய்கிற மாதிரி இருக்கும். நான்கிற தன்மையில் நீங்கள் கொடுக்கறது. நான்கிற தன்மை இல்லாமல் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த பிரதிபலனை எதிர்பார்க்க மாட்டீங்க. ஒரு தானமாகத்தான் கொடுப்பீங்க. தான செட்டில்மெண்ட்லாம் எழுதுவாங்க. உலகியல் வாழ்க்கையில மக்கள் பார்த்தீங்கன்னா, ரத்த சம்பந்தமான உறவுகளுக்கு இல்லை தங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு தான செட்டில்மெண்ட்டுன்னு கொடுப்பாங்க. தானமாக இதை கொடுக்குறேன்னு. அது உண்மையாக அந்த மனோபாவம், அது செட்டில்மெண்ட் எழுதுறது தான செட்டில்மெண்ட்டுன்னு இருப்பாங்க. ஆனால் அது உண்மையான தானம் என்ன அப்படின்னா, கொடுத்துட்டு மறந்துடணும். அவங்கள பற்றி முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு கொடுக்கணும்பாங்க. அதுதான் உண்மையான தானம்பாங்க. தெரிஞ்சவங்களுக்கு ரத்த சம்பந்தம் இது சட்டப்படி ஒரு இதுக்காக, ஒரு காரண காரியத்துக்காக. நீங்கள் காரண காரியம் எதுவுமே இல்லாமல் ஒரு செயல் செய்கிறது, ஒரு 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 உந்துதலா ஒரு உந்துதல் ஒரு உந்துதல் உள்ளேருந்து வரும். அந்த உந்துதல் மூலம் நீங்கள் செய்யக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அது ஒட்டாது. அதற்கான விளைவுகள் நம்மளுக்கு வராது. அது நான்கிற தன்மையில் இருக்கிறப்ப கண்டிப்பாக ஒரு உந்துதல் இருக்க தான் செய்யும். நான்கிற தன்மையில் எதிர்பார்ப்போட செய்வீங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்கிறீங்க அப்படிங்கிறப்ப தான் அது ஒட்டாது. அது நம்ம AMT நியூட்ரலில் பார்க்க போகிறோம். இதெல்லாம் தான் ஒட்டும். நீங்கள் என்னென்னா தான செட்டில்மெண்ட்டுன்னு கொடுப்பீங்க சொந்தக்காரங்களுக்கு. இதுன்னு என்ன பின் பிற்காலத்தில் நம்மளை அவன் பார்த்துக்குவான், இந்த எதிர்பார்ப்பு வைப்பீங்க. அவனுக்கு செட்டில் பண்ணி கொடுத்துருவீங்க. அவங்க ஈவன் பெத்த பிள்ளைகளையே என்ன பண்ணுறாங்க, பல கோர்ட்டில் கேசஸ் வர்றதெல்லாம் பார்க்குறீங்க பார்த்தீங்களா? அதை எதிர்பார்த்து நீங்கள் கொடுக்கறது அது தானம் அல்ல. நீங்கள் ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு செய்கிறப்ப அவங்க ஏமாற்றவும் செய்வாங்க. அது உங்கள் குழந்தைகளாக கூட இருக்கலாம். வயசான காலத்தில் பின்னாடி நம்மளை காப்பாற்றுவான், நம்மளுக்கு நல்லது கெட்டது செய்வான், உடம்பு முடியலன்னா பார்த்துக்குவான், அந்த ஒரு மனநிலையோடு கொடுத்தீங்கன்னா அது கிடைக்காது. அந்த புள்ள நல்லா இருக்கட்டும், அவன் நம்மளை நம்பி வந்திருக்கான், நம்ம குழந்தை, நம்ம இது கொடுத்துட்டு மறந்துடணும். அதை கூட நான் என்ன சொல்கிறேன், ஒரு உறவு சம்பந்தம் நெருங்கிய நட்பு அதெல்லாம் கொடுக்கறது பேரு கூட தானம் அல்ல. சட்ட ரீதியாக தானம்னு சொல்லலாம். ஒரு தார்மீக அடிப்படையில், தர்மத்தின் அடிப்படையில் அது தானமே அல்ல. முன்ன பின்ன தெரியாதவர்களுக்கு, எந்தவித சம்பந்தமும் இல்லாதவர்களுக்கு, கடந்த காலத்தில் இல்லை எதிர்காலத்தில் அவங்கள மீண்டும் சந்திப்போம் இல்லை உதவுவோம், எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. அப்போ உள்ள தோணும், பாவம் கஷ்டப்படுறான், ஏதோ செய்வோம், அதோட மறந்து யாருக்கு செஞ்சோம், என்ன செஞ்சோம், எவ்வளவு கொடுத்தோம், என்ன பண்ணணும், அதை கொடுத்ததெல்லாம் ஞாபகமே இல்லை அப்படின்னாக்கா அது உண்மையான தானம். சம்பந்தமே இல்லாதவர்களுக்கு கொடுக்குறப்ப அது நம்மள்கிட்ட வந்து ஒட்டாது, புண்ணியமாக வராது, பாவமாக வராது.
ஸோ இந்த பாவ புண்ணியங்கள்ல கொஞ்சம் இந்த இந்த வேறுபாடு இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணாக்க அந்த ஒரு உணர்வு கிடைக்கும். சார் இப்போ என்ன சொல்ல வரீங்க? அந்த நான் தன்மை அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். யோகிகள், ரிஷிகள், முனிகள் அவங்களுக்கு தான் அந்த நான்கிற தன்மை இல்லாமல் இருப்பாங்க. மேக்சிமம் அந்த நான் ஞான தன்மையிலே இருப்பாங்க. அந்த ஞானிகள், ரிஷிகள், முனிகள் கூட எப்ப எப்பயாவது சில தருணங்களில் ஒரு சாதாரண மனநிலையில நான்கிற தன்மையில அவங்களுக்கு ஒரு ஒரு செயல்கள்லாம் செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு தன்மை வரும். ஸோ கர்மா எப்போ ஒட்டும், எப்போது கர்மா ஒட்டும் அப்படின்னா, நீங்க ஒரு எதிர்பார்ப்போடு, ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு நான்கிற தன்மையில நீங்க செய்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அது கண்டிப்பாக ஒட்டும். அதோட விளைவுகளுக்கு ஏற்றபடி நீங்க செய்யக்கூடிய அந்த செயல், அந்த கர்மா, கர்மான்னா செயல், இந்த கர்மத்தை அனுபவிக்க தான் வந்திருக்கான் அப்படின்னா அந்த செயலை செய்து அதோட விளைவை தான் அனுபவிக்க வந்திருக்கான்னு அர்த்தம். கர்ம வாசனை அப்படி படுத்துது அப்படின்னா அந்த கர்மா அவன் வாங்கி போன பிறவியில வாங்கிட்டு வந்த புண்ணியப்படி, பூர்வ பாக்கியப்படி இப்ப பண்றான். இல்ல பூர்வ புண்ணியம்னா இப்ப புத்தியில கர்மாவை ஏத்திக்கிறது, அதுதான் கர்மாவை சொல்லுவாங்க. பிராரப்த கர்மா, சஞ்சித கர்மா, ஆகாமிய கர்மா அப்படிம்பாங்க. மூணு விதமா பிரிப்பாங்க. அது past tense, present tense, future tense. அதுக்காக அந்த பேரெல்லாம் வச்சு குழம்பாதீங்க, சமஸ்கிருத பேரா இருக்குன்னு. கடந்த காலத்துல செஞ்சதை நம்ம இங்கே அனுபவிச்சாகணும். நல்லது செஞ்சிருந்தீங்கன்னா புண்ணியமாக வரும், கெடுதல் செஞ்சிருந்தீங்கன்னா பாவமாக வரும். அதை அனுபவிச்சே தீரணும். அதான் பிராரப்தம். பிராரப்த கர்மாங்கிறது ப்ரெசன்ட், கண்டிப்பா அனுபவிச்சே தீரணும். இப்ப செய்யக்கூடியதுக்கு ஆகாமியம் வரும். இது இப்ப நீங்க செய்யக்கூடியதுக்கான விளைவுகளை அனுபவிக்கிற மாதிரி. சில பேருக்கு உடனே கிடைச்சிரும், சில பேருக்கு அந்த அந்திம காலத்துல கிடைக்கும், வயசான பிறகு கிடைக்கும். சில பேருக்கு அடுத்த பிறவிக்கு போயிடும். ஏன்னா நிறைய கொஞ்சம் புண்ணியமும் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த புண்ணியத்தை செலவு பண்ற வரைக்கும் கஷ்டப்படாம இருப்பாங்க. அந்த புண்ணியம் தீர்ந்த பிறகு பாவத்தை அனுபவிக்கிறப்ப வெளியில தெரியும். அது சில பேருக்கு அதிக புண்ணியம் கொஞ்சம் பாவம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த ஜென்மத்தை விட்டுட்டு அடுத்த ஜென்மத்துல பாவத்தை அனுபவிக்க பிறப்பாங்க. பியூரா புண்ணியம் அது மாதிரி இருக்கிறது ரொம்ப கஷ்டம். சின்ன பாவங்கள் சின்ன இது வரதான் செய்யும். ஏன்னா உலகத்துல எதுவுமே பர்ஃபெக்ட் இல்லைன்னு இருக்கேன்ல. அந்த கர்மா அந்த புண்ணியங்களை அனுபவிக்க அடுத்த பிறவி வர வேண்டியிருக்கும். அது பாசிட்டிவோ நெகட்டிவோ, நான்கிற தன்மையில் எதை செய்தாலும் அந்த கர்மாவோட விளைவுகள் ஒட்டும். அதை நீங்க இந்த ஜென்மத்திலேயோ இல்லை அடுத்த ஜென்மத்திலேயோ அனுபவித்தே தீரணும்.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எப்போது கர்மா ஒட்டும் அப்படின்னா, நான்கிற தன்மையில நீங்க என்ன செஞ்சாலும் நான்கிறப்ப அது எதிர்பார்க்கும். ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு பொருளை கொடுக்கறதால அவங்க பின்னாடி உதவுவாங்க, இது இது லாபமாக வரும், ஏதோ ஒரு வகையில லாபம், ஒரு நன்மை கருதி நீங்க அதை தானமாக கொடுத்தீங்க, ஒரு உதவி செஞ்சீங்க அப்படின்னாக்க அது கண்டிப்பாக ஒட்டும். அதன் மூலம் விளையக்கூடிய விளைவுகள் படி புண்ணியமாகவோ பாவமாகவோ கண்டிப்பாக ஒட்டும். இப்போ நான்கிற தன்மையில இல்லாம செஞ்சா ஒட்டாது. அதை தான் நம்ம Amt நியூட்ரல்ல நம்ம பார்க்க போறோம். இப்போது கர்மா ஒட்டாது அப்படிங்கிற தலை தலைப்புல நம்ம அடுத்து பார்ப்போம். அப்ப நீங்க மேக்சிமம் ஞானிகளே இந்த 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 பூலோக வாழ்க்கையில இருக்கணும்னா சில ஆசைகளை வச்சிட்டு இருப்பாங்க. அது ஆக்சுவலா எல்லோருக்கும் அந்த இது இருக்கும். ரமண மகரிஷியை கூட பார்த்தீங்கன்னா, இவர் எல்லாத்தையும் துறந்து வந்துட்டாரு, அவங்க அம் அம்மாவை கூட வச்சிருந்தார், இப்படிலாம் கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. அதனால தான் அவர் உயிரோடையே இருக்க முடியும். அந்த உடல்ல ஒட்டுக்கிட்டு இருக்கணும். அந்த உடல் பற்று, உடல்ல கொஞ்சம் கவனம், அது உடலை விட்டுட்டா இருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு பற்று இருக்கும். அது மாதிரி ராமகிருஷ்ண பரமஹம்சரும் அவர் அடிக்கடி ஒரு ஒரு பத்து நிமிஷம் அப்படி உட்காரப்பே டக்குன்னு அந்த சமாதி நிலைக்கு போயிடுறது. பல மணி நேரம், ஒரு சில நாட்கள் விட்டா சில நாள், பல நாட்கள் சில தடவை அப்படி தன்னை மறந்த நிலைக்கு போயிடுவார் அவர். அது குழந்த மாதிரி சின்ன சின்ன வயசு ஐஸ்கிரீம் மேலே ஆசைப்படுறது, சாப்பாட்டு மேலே ஆசைப்படுறது. அவருடைய சுயசரிதையை படிச்சிங்கன்னா தெரியும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் இந்த சாரதா தேவி அம்மாட்ட போயிட்டு, இன்னைக்கு என்ன சமையல், என்ன செய்ய போற அப்படின்னு அடிக்கடி ஆர்வமாக கேட்டுட்டு இருப்பாராம். என்ன சமைக்க போற, என்ன பண்ண போற சாப்பிட்றதுக்கு அப்படின்னு கேட்பாராம். அது சாரதா தேவி அம்மாவே, நீங்க ஒரு யோகி ஞானிங்கிறீங்க, நீங்க போய் என்ன என்ன சாப்பாடு எதுவாக இருந்தாலும் சாப்பிட வேண்டியது தானே, கிடைக்கிறத சாப்பிட வேண்டியது தானே அப்படின்னு அவங்க கேட்பாங்களாம். அது என்ன வந்து கேட்கறது, அது உண்மையான யோகத்தன்மையா ஞானத்தன்மையா அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்குறப்ப, சாரதா நான் என்னைக்கு வந்து இன்னைக்கு என்ன சமைக்க போறேன்னு நான் கேட்கலையோ, நான் இந்த விடலை இந்த உடலை விட போறேன்னு அர்த்தம். இதை உடல்ல ஒற்றிக்கணும், இந்த பொதுநலமா அந்த சமுதாயத்துக்கு, இந்த ஜீவராசிகளுக்கு ஏதாவது ஒரு காரண்யமா அவங்களுக்கு ஒரு புரிதல் ஞானத்தை கொடுக்கணுங்கிறப்ப நாம் அந்த ஒரு ஆசையை ஒட்டிக்கணும். அதுக்காக சின்ன சின்ன அற்ப ஆசைகள்ல கொஞ்சம் சாப்பாடு, ஐஸ்கிரீம் இப்படிலாம் நான் வச்சிருப்பேன். அது இருக்கிற வரைக்கும் தான் நான் அந்த சமாதி நிலைக்கு போறப்ப திரும்ப வர முடியும்.
எந்த ஆசையும் இல்லை, எந்த பற்றும் இல்லை அப்படின்னா நான் சமாதி நிலையில இருக்க அப்படியே போயிடுவேன், இருக்க மாட்டேன். அதனால தான் இந்த பற்று வச்சுக்கிறேன். நீ குறித்து வச்சுக்க, நான் என்னைக்கு வந்து கேட்கலையோ அன்னையிலேருந்து என்ன சமைக்கிற, என்ன சாப்பாட்டுக்கு அப்படின்னு கேட்கலையோ அதுலேருந்து விரைவில் நான் அதுக்கப்புறம் நான் அந்த உடலை விட தயாராகிட்டேன்னு அர்த்தம். அந்த இது தெரியும் அப்படிங்கிற மாதிரி. அது எக்ஸாக்டாக அந்த இது தெரியல. அந்த க இந்த சுயசரிதை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ராமகிருஷ்ண மடத்தில் நீங்கள் கிடைக்கும். அந்த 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 தன்மைக்கு நம்ம உணர்றதுக்காக தான் இந்த இதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கும். Amt Positive அன்புள்ளங்களுக்கு எப்போது ஒட்டும்னு. நான்கிற தன்மையில் நீங்கள் செய்கிறப்ப ஒட்ட தான் செய்யும். ஏதோ ஒரு பற்றோடு ஒரு ஆசையோடு நீங்கள் செய்கிறப்ப அந்த கர்மா கண்டிப்பாக ஒட்டும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganesan. நன்றி, வணக்கம்.